வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அச்சு முறுக்கு செய்கிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ஒரு பங்கு மைதா மாவுனா ஒரு பங்கு அரிசி மாவு, ஒரு ப முக்கால் பங்கு சர்க்கரை, ஒன்றே கால் பங்கு தண்ணி. சரிங்களா? இதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுமா அச்சு வந்து அந்த சூடான எண்ணெயிலே இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு அச்சில் பிடிக்கும். ஓகேங்களா? இதில் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் மா பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து எள், அப்புறம் ஆப்ஷனல் வந்து முட்டை. அரை கிலோ மாவுக்கு ரெண்டு முட்டை போட்டிருக்கோம். முட்டைக்கு பதிலாக வாழைப்பழமும் பயன்படுத்தலாம். இல்லை வாழைப்பழம் முட்டை ரெண்டுமே இல்லாமல் வெறுமனே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெயின் பாயிண்ட்டு அச்சு அப்பயும் எண்ணெயிலே இருக்கணும். அதே ரெண்டாவது பாயிண்ட் வந்து அச்சு வந்து த்ரீ ஃபோர்த்து தான் நனையணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவில் மிதமான தீயில வச்சு சுட்டு எடுத்தோம்னா சுட்டு எடுக்கும்போது கொஞ்சம் மெத்தமாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆறிட்ட பிறகு நல்லா மொறு மொறுன்னு இருந்து ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அச்சு முறுக்கு சாப்பிட தயார். பாருங்கள், த்ரீ ஃபோர்த்து நினைக்கிறாங்க பாருங்கள். நினைக்கும் போது சொய்யன்னு சவுண்டு வரும். பாருங்கள், த்ரீ ஃபோர்த்து முக்கால் பங்கு அச்சு முறுக்கு சாப்பிட தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.